வணக்கம் திருச்சி மக்களே. நமது சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற ப்ராஜெக்ட் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி வயலூர் அல்லித்துறை தோகமலை மெயின் ரோட்டில் தேசிய நெடுஞ்சாலை மேலே தான் ஆன் ரோட் ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். உடனே வீடு கட்டணும், ஆன் ரோட்டில் இருக்கணும் அப்படின்னு இடம் பார்க்குறவங்களுக்காக தான் நம்ம இந்த ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த ரோட்டில் ஏகப்பட்ட ப்ராஜெக்ட் நாங்கள் பண்ணியிருக்கோம். எல்லாமே பெரிய லெவலில் வளர்ச்சி அடைந்திருக்கு. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்திங்கன்னா, ஏன் இந்த இடத்துல ஆன் ரோட்டில் பண்ணியிருக்கோன்னா, நம்ம துவாக்குடியிலேருந்து பஞ்சப்பூர், திண்டுக்கல் ரோடு, கரூர் ரோடை கனெக்ட் பண்ண போகிற மிகப்பெரிய ஒரு நான்கு வழிச்சாலை ரிங் ரோடு தான் நம்ம சைட்டுக்கு மிக மிக நியர்பையாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம திருச்சி கோர்ட் ரவுண்டானாலேருந்து சுண்ணாம்புகாரம்பட்டி அப்படிங்கிற ஊர் வர ஒரு செமி ரோடு கொடுக்குறாங்க. இந்த ரெண்டு ரோடையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி தான் நம்ம சென்ட்ரல் பிளேஸில் நம்மளோட ப்ராஜெக்ட் வச்சுருக்கோம். நம்ம ப்ராஜெக்டில் பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைமாக, ஏன்னா இது மாநகராட்சியில் கனெக்ட் பண்ணிட்டாங்க, அதனால் அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் பண்ணியிருக்கோம். Full and full and EB street light பண்ணிட்டோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவென்யூ ட்ரீஸு, எல்லா ரோட்டுக்கும் மரங்கள் வச்சு name street board, children's park, play area எக்யூப்மெண்ட்டோட பண்ணியிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 24 hours security பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சேஃப் அண்ட் செக்யூரிட்டி தான் ஒவ்வொரு கஸ்டமர்ஸும் நீங்கள் விரும்புகிறீங்க. அது உங்களுக்காகவே சேஃப் அண்ட் செக்யூரிட்டி பண்ணியிருக்கோம். சிசிடிவி கேமரா ஆல் பிளாட்ஸ்லேயும் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு பிளாட்டுக்கும் இண்டிவிஜுவல் வாட்டர் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச பிளாட்டு தான் இருக்குது. கிட்டத்தட்ட மொத்த பிளாட்டே ஒரு 60 70 பிளாட்டு தான் இருக்கும். அதில் இப்போ பத்திரம் ஆனது ஒரு 10 15 பிளாட் ஆயிடுச்சு. மீதி ஒரு 45 பிளாட்ஸ் தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க உடனே வாங்க, சைட் விசிட் ஃபஸ்ட்டு பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பர்ச்சேஸ் மூடுக்கு போய்க்கலாம். முதல்ல சைட் விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஃபர்தராக டீட்டெயில் பேசுவோம். உங்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறோம். உங்களுக்கு ஒரு சூப்பரான பர்ஃபெக்டான சைட்டு தான் இது. கண்டிப்பாக நாங்கள் கட்ஸாக சொல்லுவோம். இதே போல் எங்களுக்கு எல்லா ரோட்லேயுமே எங்களுக்கு ப்ராஜெக்ட் இருக்குது. இதுவுமே டிடிசிபி அண்ட் வித் ரேரா அப்ரூவோட தான் நம்ம சைட் பண்ணியிருக்கோம். வாங்க, எங்களோட மனையை பாருங்கள், உங்கள் வீட்டு மனையை தேர்வு செய்யுங்க.